Hello மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Shakthi channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
Kaalan biryani first time Sakthi start பண்ண போதான், சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாம்,
திரும்பி உயிரோடு இருந்தால் திரும்பி உங்களை மீட் பண்ணுறேன்.
எஸ், இப்போ டேரக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமி.
டேய் பத்திக்கிச்சா போடுறா கீழே.
ஸோ அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வைக்கலாம். காம் இதுக்குள்ளே எப்படி இருக்கு? ஸோ தண்ணியெல்லாம் முழுசாக இதான அப்புறமா, எவாப்ரேட் ஆன அப்புறமா தான் எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவு எண்ணெய் 2 டீஸ்பூன், கொஞ்சம் மிச்சமாகவே ஊற்றிக்குங்க. நான் வந்து நெய் இல்லைன்ட்டு எண்ணெய் மட்டும் நான் மிச்சமாக ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சான அப்புறமா ஒரு இலை, 2 பட்டை, 4 வந்து ஏலக்காய், கிராம்பு, இது என்னன்னு தெரியல, பலாவு போடுறதுதான் நினைக்கிறேன். இது வந்து ரோஸ் பூ. அப்புறம் இது வந்து டேஸ்ட்டுக்கு போடுற இது உப்பு பவுடர்ன்ட்டு கூட சொல்லுவாங்க. இதை வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
ஓகே.
நான் வந்து பெரிய வெங்காயம் எடுக்காமல் நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். ஒரு 5 வெங்காயம். அது வந்து செருவனையாக கட் பண்ணிக்கணும். இது வந்து நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணணும். ஆனியன் வந்து இப்போ ப்ரௌன் ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவில் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். ஸோ இதுக்கு அடுத்து இப்போ நம்ம தக்காளி போடலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி போடுறேன். தக்காளி அதிகமாக போடக்கூடாது.
தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ 1 டீஸ்பூன் மஞ்சள், தனி. தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ 1 டீஸ்பூன் மஞ்சள், தனியா 1.5 டீஸ்பூன், இது வந்து 2 டீஸ்பூன் இது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன் காரத்துக்காக. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் இதில் புதினா ஆட் பண்ணிக்கிறேன், கொத்தமல்லி கொஞ்சமாக. இது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக தான். இதை அடுத்து இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதெல்லாம் வதக்கின அப்புறமா நான் வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இல்லைன்னா இஞ்சி, பூண்டு, அப்புறம் தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, இது 4 மட்டும்தான். உங்கள்கிட்ட ரெட் சாஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஆனப்புறமா நான் வந்து அரை கப்பு இல்லை 1/4 கப்பு தயிர் தான் ஊற்றுறேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை ஊற்றிக்கோங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும், அதுக்காக தான் தயிரை ஆட் பண்ணுவாங்க.
தயிர் ஊற்றி செய்யறியே, பார்க்கறதுக்கு முட்டை குழம்பு மாதிரியே இருக்குது.
முட்டை குழம்பு பண்ணி தான் சாப்பிட மாட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். ஏன்னா இதில் mushroom சேர்க்க போகிறோம். இன்றைக்கி mushroom briyani பண்ணுறதுனால இது கூடயே போட்டு ஆட் பண்ணிடலாம். உப்பு போட்ட உடனே 3.
இப்போ kaalan போட போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ் கட் பண்ணிக்கலாம்.
mushroom போட்டோம். மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கு. இதில் ஃபுல்லாக ஆகணும். நம்ம இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா mushroom இந்த மசாலாவில் போட்ட உடனே அது தண்ணி வந்து வடியும். ஸோ அதனால் தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. கொஞ்ச நேரம் இதை வேக விடுங்க. நான் வந்து 600 தான் போட்டிருக்கேன். 600 கிராம் வந்து mushroom போட்டிருக்கேன்.
இப்போ எடுத்துக்கலாமா பார்.
கொஞ்ச நேரம் இது இதாகட்டும். mushroom வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ நம்ம இப்போ அரிசி போடலாம். நான் வந்து 1.25 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதனால நான் 600 கிராம் mushroom போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம்.
அரிசி போடுறதுக்கு பேசாமல் அந்த கிரேவியோடைய எடுத்து வச்சுட்டா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ருசியாக இருக்கும்.
ருசி வெறியா
இப்போ briyani வேணுமா இல்லை கிரேவி வேணுமா?
எது சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு தான், நாக்குக்கு வயிற்றுக்கு தானே போகுது. பார்க்கக்குள்ளேயே நல்லா எச்சி ஊறுது. ஒரு பீஸும் தர மாட்டேங்கிற.
கொஞ்சம் பின்னாடி போயிடு. எச்சி விடுது நான் சொல்ல முடியாது. நீ டப்புன்னு அப்படியே எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன். தண்ணி இருக்குல்ல, அடி பிடிக்காது.
தண்ணி இருக்குதான்.
ரொம்ப இது பண்ணுறதுனா
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சு திடீர்னு அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான்.
ஜஸ்ட் ஜென்டலாக நீங்கள் இதை இப்படி பண்ணுங்க.
அரிசி போட்டுக்கின்றியா இல்லை சோறு போட்டுக்கின்றியான்னு தெரியலையே. தட்டில் போடுறேன், ஒரு பக்கம் போய் உட்காந்துடுறேன்.
ஸோ இப்படி ஜென்டலாக பண்ணிக்கிண்டுங்க போதும், அரிசி உடஞ்சிரும். ஸோ இதான அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
அரிசி உடஞ்சிருமா? ஏன் அரிசியை திருட்டியா நான் மனசை உடையிறதுக்கு?
ஆமாம் ஆமாம், நான் வந்து குண்டாவிலேருந்து நான் வந்து அரிசி வந்து அளந்தேன். ஸோ அதனால இந்த குண்டால நான் 1.25 எடுத்திருக்கேன். ஸோ அதனால இந்த குண்டால நான் 2 குண்டா தண்ணி ஊற்ற போகிறேன்.
அப்பயே சாப்பாடு பக்கத்தில் ஒரு கரண்டி வச்சுருந்தா சாப்பிட்ருப்பேன். இப்போ பிரியாணின்ற பேரில் தண்ணி ஊற்றி ரசம் கிண்டி வச்சுருக்கேன்.
ஆமாம், ரசம் தான். ஸோ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறமா நீங்கள் வேணால் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் மிச்சமாக இருக்கணும், அப்போ தான் பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொதிக்க விடலாம்.
Wow, finally biryani, mushroom biryani is ready. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு.
உதிரி உதிரியாக வந்துக்குதா? பில்டிங்கில் பிளாஸ்டிங்காக பண்ண போகிறேன், உதிரி உதிரியாக கொடுக்குது சேர்த்து அடிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. கம கம கம. ஸோ இப்போ இதை டேஸ்ட் பண்ணி
உன் கூட தானே இருந்தேன். எப்போ ரெடி பண்ண மேக்கப் போட்டு?
இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆஃப் பண்ணிடுறேன்.
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம்.